வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. இத்தாலியில் இருந்து வந்த உறவுகளை வழி அனுப்பி வைக்க Paris Orly விமான நிலையம் நோக்கி Metro 14 இல் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். Orly விமான நிலையமானது Paris இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இது முதலில் 1932ஆம் ஆண்டில் ஒரு சிறிய விமான தளமாக தொடங்கப்பட்டது. ஆனா இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு Orly மிக வேகமாக வளர்ந்து 1950ஆம் ஆண்டில் பாரிஸின் முக்கிய விமான நிலையமாக மாறியது. அதிக ஆண்டுகள் கழித்து காண்கிறபடியாலே அவர்களுடன் படங்களை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய விமானம் பயணிக்கிற நேரம் ஆகியபடியால் சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்த பின்பு நானும் திரும்ப ஆயத்தமானேன். ஒரு காலத்தில் சார்ல்ஸ் டே கோல் ஏர்போர்ட் உருவாக்கப்படுவதற்கு முன்பு பாரிஸின் முக்கிய சர்வதேச விமான நிலையம் Orly தான். இப்போதைக்கு பார்த்தால் Orly விமான நிலையத்தில் Orly 1, 2, 3, 4 முக்கிய பகுதிகள் உள்ளது. இதுதான் இன்றைய ஷோர்ட் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். Bye bye bye.